Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடுவோம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கும் ஒரு சூப்பரான side dish recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேர்க்கடலையை 2 கையளவுக்கு ஒரு கடாயில் வந்து சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். நல்லா இது போல் கை ஃபுல்லாக வந்து 2 கையளவுக்கு சேர்த்துக்கோங்க. தீயை ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நம்ம வேர்க்கடலையை வறுக்கும்போது நல்லா ஈவனாக ஒரே மாதிரி எல்லா கடலையும் நல்லா வறுப்பட்டு வரும். வேர்க்கடலை வறுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சட்னிக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த ரெசிபி செய்கிறதா இருந்தாலும் இருக்கட்டும், கொஞ்சம் தீயை வைக்காமல் கரெக்டான பதத்தில் நம்ம வறுத்து எடுத்து செய்யும் போது டேஸ்ட்டே வந்து அந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக வரும். நல்லா இது போல் வேர்க்கடலை வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். நல்லா சூடாகட்டும். இதே கடாயில் இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுந்து, 4 பல் பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா சின்னதாக இருந்தால் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் அதில் பாதி வெங்காயம் மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற வேர்க்கடலைக்கு பாதி வெங்காயம் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்குற வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். 4 வரமிளகாய் இப்போ நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனா போதும். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்றது போல் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் மீடியம் காரமாக இருக்கிற மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் காரமாக வேணும்னா 5-6 மிளகாய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடாறுனதுக்கப்புறமா வதக்கி வச்சுருக்கிற இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு வறுத்து வச்சுருக்கிற இந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டும் நீங்கள் செய்யலாம், தோல் எடுக்காமலும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் தோலோடு சேர்த்து செய்யும் பொழுதும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக வந்து உங்களுக்கு சட்னி எந்த பதத்துக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிருக்கேன். நான் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக செய்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக பண்ணால் சட்னி நல்லாயிருக்குன்றதுனால நான் கெட்டியாக பண்ணியிருக்கேன். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு சட்னி தண்ணியாக வைக்க போகிறேன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்றது போல் காரத்தையும் நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. இதுக்கு ஒரு சிம்பிளான தாளிப்பு வந்து கொடுத்துக்கலாம். ஏற்கனவே வதக்கின அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது, அதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு கடுகு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்ததும் கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா உளுந்து வறுபட்டதுக்கப்புறமா கருவேப்பிலையை சேர்த்து இந்த தாளிப்பை எடுத்து அப்படியே நம்ம சட்னியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணோம்னா சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சட்னிக்கு தேங்காய் சேர்க்காம இது போல் வெங்காயம் சேர்த்து பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ். அது மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரே மாதிரி verkadalai chutneyயில் நீங்கள் தேங்காய் போட்டு மட்டுமே செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா இது போலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். சுட சுட சாதத்துக்கு இந்த verkadalai chutney போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் டைம் இருந்தால் மதியம் லஞ்சுக்கு இது போல் நீங்கள் சிம்பிளாக அடிக்கிற வெயிலுக்கு கிச்சனில் நின்று ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் டைம் வந்து ரொம்பவே மிச்சமாகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபீஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.